ஏ எத்தனையோ சித்தனுங்க கத்தியாச்சு, கத்தி கத்தி தொண்ட தண்ணி வத்தியாச்சு. சுத்தமாக சொன்னதெல்லாம் போரலியா, மொத்தமாக காதுலதான் ஏறலியா. ஏ தந்தன தந்தன தன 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 தந்தன தந்தன தன டேய். உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட போங்கடா போங்கடா போங்கடா, பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா. கூட வாங்கடா வாங்கடா வாங்கடா, சொல்லாத சங்கதி சொல்லுறன் கேளடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லிமா இல்ல இந்துவா? உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா. மனிதன் என்னும் போர்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது நான் கண்ட மிருகமடா. அட யாரும் திருந்தலியே அதுக்காக வருந்தலியே, அட யாரும் திருந்தலியே அதுக்காக வருந்தலியே. நீயும் நானும் ஒண்ணு, இது நெசந்தா மனசுல எண்ணு. பொய்யையும் புரட்டையும் கொன்னு இந்த பூமிய புதுசா பண்ணு. அட போங்கடா போங்கடா போங்கடா, பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா. கூட வாங்கடா வாங்கடா வாங்கடா, சொல்லாத சங்கதி சொல்லுறேன் கேளடா. அனிப்பா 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 ஐயா, என்ன என்ன யார் கிரேட்.